கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1ஆம் சங்கீதம் 2ஆம் 3ஆம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவஜனமே, இந்த இடத்தில் ஒரு அழகான ஆசிர்வாதமும் அதை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதும் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு மனுஷன் செய்வது எல்லாம் வாய்க்கும் என்ற ஆசிர்வாதத்தை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். எந்த மனுஷன் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கும் என்று நீங்கள் கேள்வியை கேட்பீர்கள் என்றால், அதற்கு முன் வசனம் அழகாய் சொல்லுகிறது, எந்த ஒரு மனுஷன் ஆண்டவருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிறானோ, இரவும் பகலும் அவருடைய வேதம்தான் எனக்கு மனமகிழ்ச்சி, அவருடைய வசனம்தான் எனக்கு உணவு, அவருடைய வார்த்தையின்படி செய்வதுதான் என்னுடைய வாஞ்சை என்று அவருடைய வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அவர்கள் செய்வது எல்லாம் வாய்க்கும். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஒருவேளை அநேக நேரத்தில் நீங்கள் இதை யோசித்துக் கொண்டிருக்கலாம், ஏன் நான் எதை செய்தாலும் அது வாய்ப்பதே இல்லை, ஒரு சிலர் எதை செய்தாலும் வாய்க்கிறதே, நான் செய்வது எப்பொழுது வாய்க்கும் என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட தான் பேசுகிறார். நீ செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண என்னால் கூடும், ஆனால் நான் அதை யாருக்கு செய்வேன் தெரியுமா? யார் ஒருவர் என்னுடைய வார்த்தையை ஆவலாய் வாசிக்கிறார்களோ, என்னுடைய வார்த்தையின் மேல் வாஞ்சையாய் இருக்கிறார்களோ, என்னுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, என்னுடைய வார்த்தையின்படி வாழுகிறார்களோ, அவர்கள் செய்கிற எல்லாவற்றையும் நான் நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஆண்டவர் படைத்த எல்லாவற்றை பார்க்கிலும் அவர் தம்முடைய வார்த்தையை தான் மகிமைப்படுத்தி இருந்தார். அவருடைய வார்த்தையில் வல்லமையுள்ளது. அவருடைய வார்த்தை எல்லாவற்றையும் செய்யும் அற்புத தன்மையுடையது. அவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட நிற்கும். அப்படியாய் அவர் தன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருந்தார். இன்றைக்கும் அந்த வார்த்தை மகிமைப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. வார்த்தையை அனுப்பி அவரால் குணமாக்க முடியும். வார்த்தையை அனுப்பி அற்புதத்தை செய்ய முடியும். அவருடைய வார்த்தையை அனுப்பி பிரச்சனை போராட்டங்களை அப்படியே நிறுத்த முடியும். அவருடைய வார்த்தையை அனுப்பி உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். அவ்வளவு மகிமையுள்ள வார்த்தைக்கு முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுப்பீர்கள் என்றால், அவருடைய வார்த்தையை வாஞ்சையோடு வாசிப்பீர்கள் என்றால், நீங்கள் எதை செய்தாலும் அது நிச்சயமாய் வாய்க்கும். நீங்கள் செய்வது ஒரு சிறு காரியமாய் இருக்கலாம், அதில் கூட ஆண்டவர் உங்களை செழித்திருக்க பண்ணுவார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது அவருடைய வார்த்தையின் மேல் வாஞ்சைதான். தேவ ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். இந்த வருடத்தில் ஒரு தடவையாவது இந்த வார்த்தையை கேட்கிற உங்களில் எத்தனை பேர் வேதத்தை வாசித்து முடித்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் அநேகர் புதிய வருடம் துவங்கும் போது இந்த வருடத்தில் எப்படியாவது வேதத்தை படித்து முடிக்க வேண்டும் என்று துவங்குவார்கள். ஆனால் 99% அதை தொடர்ந்து செய்வதே இல்லை. ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட கூட்டத்தினராய் இருப்பீர்கள் என்றால் இந்த வருடத்தில் இன்னும் 90 நாட்கள் இருக்கிறது. இந்த 90 நாட்களிலாவது ஒரு முறையாவது அவருடைய வசனத்தை நான் படித்து முடிக்க வேண்டும் என்று பிரயாசப்படுங்கள். வாசிக்கிறது மாத்திரம் அல்ல, வாசித்ததற்கு கீழ்ப்படிய அர்ப்பணித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அநேக நன்மையான மாற்றங்கள் உண்டாவது நிச்சயம். இன்றைக்கும் நீங்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். நாட்களில் நீங்கள் செய்வது எல்லாம் வாய்க்கும். ஆனால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவருடைய வசனத்தின் மேல் வாஞ்சை. இரவும் பகலும் அவருடைய வார்த்தையை கேளுங்கள். அவருடைய வார்த்தைக்கு வல்லமை அதிகமாயிருக்கிறது. வசனத்தை வாசியுங்கள், வசனத்தின்படி வாழுங்கள், உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.